ஐக்கிய அமெரிக்காவினுடைய அதிபராக 2025ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 20ஆம் நாளில் சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டிருந்த அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அங்கு பல்வேறுபட்ட அரசு ஆணைகளை பிறப்பித்து வருகின்றார். அவருடைய ஆணைகள் பல்வேறுபட்ட தலைப்புகளிலே காணப்பட்டிருந்தாலும் கூட அது பிரதானமாக மூன்று விடயங்களை தொட்டுச் சென்றது. முதலாவது, சட்டவிரோத குடியேற்றவாசிகள், இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் என அழைக்கப்படக்கூடிய சட்டவிரோத குடியேற்றவாசிகளை உரிய இடங்களுக்கு, அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு அனுப்புவது. அல்லாது போனால் குவாண்டனாமோ பே எனக்கூடிய உலகின் மிகவும் சித்திரவதை செய்யக்கூடிய அந்த முகாமுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய நிலைமைகளை ஏற்படுத்துவது, நேரடியாக அங்கே அனுப்புவது. அமெரிக்காவுக்கு வரக்கூடிய பொருட்கள் உலகத்தில் எந்த பகுதிகளிலிருந்து ஏற்றுமதி செய்தாலும் அந்த பகுதிகளிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்குரிய வரி விதிப்புகளை ஏற்பு செய்வது, வரிகளை அதிகரிப்பது. கனடா, சீனா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய பெரும்பாலான பொருட்கள் இவற்றில் உள்ளடக்கப்படுகின்றன. இவற்றுக்கு மேலதிகமாக சர்வதேச தொண்டு நிறுவனங்களுக்கு வழங்கக்கூடிய நிதி உதவிகள், பன்னாட்டு உதவிகளை ஐக்கிய அமெரிக்கா நிறுத்தப் போகின்றது என்கின்ற விடயமும் அதில் உள்ளடக்கப்பட்டிருந்தன. இவற்றினூடாக குறிப்பாக ஆசிய நாடுகள் எடுத்து பார்க்கின்ற இடத்து பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்றவை பாரிய பாதிப்புகளை சந்தித்துக் கொள்ளும் என்பதாக எதிர்கூறப்பட்டிருந்தது. மத்திய கிழக்கில் பல நாடுகளும் பாதிப்புக்கு உள்ளடக்கப்படும். எனவே சர்வதேச நாடுகளின் ஊடாக ஐக்கிய அமெரிக்கா வழங்கக்கூடிய இந்த பன்னாட்டு உதவித்தொகைகள் அல்லது நிவாரண தொகைகள் அல்லது பல்வேறுபட்ட சகாய உதவிகள் போன்றவை நிறுத்தப்பட்டால் அந்த நாடுகள் அத்தனையும் பாதிப்புகளை சந்திக்கும் என்பதாக கூறப்பட்டிருந்தது. இன்று காலை வேளையிலே சர்வதேச செய்திகளுடன் நாங்கள் சஞ்சரிப்பதனுடைய பிரதான நோக்கம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு Braeking News ஆக காணப்படுகிறது. ஐக்கிய அமெரிக்கா மனித உரிமை பேரவையிலிருந்து விலகி இருக்கின்ற அரசு ஆணையினை ஐக்கிய அமெரிக்காவினுடைய குடியரசினுடைய தற்போதைய தலைவரான டொனால்ட் ட்ரம்ப் அந்த அரசு ஆணையினை பிறப்பித்திருக்கின்றார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு புதிதாக போர்கள் துவங்குவதை தடுப்பதற்கும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்டவும் ஐக்கிய நாடுகளுக்கு அமெரிக்கா ஆதரவளித்தது. ஆனால் அந்த அமைப்பில் சில துணை அமைப்புகள் இந்த அடிப்படை நோக்கத்திலிருந்து தடமாறி அமெரிக்கா மற்றும் நட்பு நாடுகளின் நலன்களுக்கு எதிராக செயற்படுகின்றன, யூத விரோத செயற்பாடுகளை ஊக்குவிக்கின்றன. எனவே மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகள் பிரிவிலிருந்து அமெரிக்கா விலகுகிறது. அது மட்டுமன்றி கல்வி, அறிவியல், கலாச்சார மேம்பாட்டுக்கான ஐக்கிய நாடுகள் பிரிவான யுனெஸ்கோ, பலஸ்தீன அகதிகள் நலனுக்கான ஐக்கிய நாடுகள் பிரிவான UNRWA ஆகியவற்றுக்கும் மற்றும் அமெரிக்கா உதவிகள் ஏனைய மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன அல்லது மீள் பரிசீலனை செய்யப்படும் என்பதாக அதிபர் ட்ரம்பினுடைய இந்த அரசாணையினூடாக கிடைக்கப்பட்டிருக்கின்ற முடிவுகளாக காணப்படும். எனவே மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகள் பிரிவிலிருந்து அமெரிக்கா விலகுகிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக UNRWA-க்கு இனிமேலும் நிதி உதவிகள் அளிப்பதற்கு தடை விதிக்கப்படுகிறது. அந்த அமைப்பு தொடர்ந்தும் யூத விரோத மற்றும் இஸ்ரேல் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. இஸ்ரேலில் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் UNRWA பணியாளர்கள் பங்கேற்றிருந்தார்கள். அமெரிக்காவால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்ட ஹமாஸ் குழுவினரின் ஆயுத கிடங்குகளாக UNRWA நிலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த ஐக்கிய நாடுகள் பிரிவில் ஹமாஸ் அமைப்பினுடைய உறுப்பினர்கள் ஊடுருவி இருக்கின்றார்கள். மனித உரிமைகளுக்கு எதிராக செயல்படுவோரை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமைப்பு பாதுகாத்து வருகிறது. யுனெஸ்கோ அமைப்பும் தொடர்ந்தும் யூத விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகிறது என்று அந்த அரசு ஆணையிலும் அதன் இணைப்பு ஆவணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. Ceylon24 பார்த்துக் கொண்டிருக்கின்ற எமது ரசிகர்களே, மறவாமல் யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்வதில் இருந்து நீங்கள் தவிர்ந்து விடாதீர்கள். உங்களுடைய சந்தேகங்கள் பற்றியும் இந்த காணொலிகளினுடைய பதிவிலே நீங்களும் கருத்துக்களையும் வெளியிட்டுக் கொள்ளலாம். எமது கொமெண்ட் பக்கம் உங்களுக்காக திறந்திருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுவதாக கூறி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலிருந்தும் யூத வரலாற்றை அளிப்பதாக கூறி யுனெஸ்கோவிலிருந்தும் அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகள் கடந்த 2019ஆம் ஆண்டு விலகியிருந்தன. அப்போது அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் காணப்பட்டிருந்தார். எனவே அவருக்கு பிறகு அமைந்த ஜோ பைடனுடைய தலைமையிலான அரசாங்கம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அமெரிக்காவை கடந்த 2021ஆம் ஆண்டு மீண்டும் இணைத்தது. இந்த சூழலில் 2024ஆம் ஆண்டு நவம்பரில் இடம்பெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாட்டினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த மாதம் மீண்டும் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற போது அதிலிருந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்களுக்கு பிறப்பின் அடிப்படையில் அளிக்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்வது, சட்டவிரோத குடியேற்றவாசிகளை நாட்டை விட்டு வெளியேற்றுவது, அமெரிக்காவுக்குள் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப் பொருள் கடத்தலை தடுக்க தவறிய குற்றச்சாட்டின் பேரில் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி பொருட்களுக்கு 25% கூடுதல் வரி விதிப்பது போன்ற அதிரடி உத்தரவுகளை ஐக்கிய அமெரிக்க குடியரசினுடைய தலைவரான டொனால்ட் ட்ரம்ப் பிறப்பித்திருந்தார். அதன் ஒரு பகுதியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலிருந்து அமெரிக்காவை மீண்டும் விலக்கும் உத்தரவை ட்ரம்ப் தற்போது பிறப்பித்திருக்கின்றார். இதனால் பாதிப்புறப்போவது ஐக்கிய நாடுகள் அவையில் இருக்கக்கூடிய அங்கத்துவ நாடுகள் மாத்திரமல்லாமல் அங்கத்துவத்தில் இல்லாமல் இருக்கக்கூடிய நாடுகள்.
பல்வேறுபட்ட ஐக்கிய அமெரிக்காவினுடைய மனித உரிமைகளோடு இருக்கக்கூடிய உதவிகளை பெற்றுக்கொண்டு நிவாரணங்களை பெற்றுக்கொண்டு செயற்பட்டிருக்கக்கூடிய பல நாடுகள் பாதிப்புகளை சந்திக்கும் என்பதாக எதிர்வு கூறப்படுகின்றது. அதிபர் ட்ரம்ப் அண்மையிலே கருத்தை வெளியிட்டிருந்தார். ஐக்கிய அமெரிக்காவினுடைய 51வது மாகாணமாக கனடாவை மாற்ற வேண்டும், பனாமா கால்வாய் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் அமெரிக்காவோடு. அது மாத்திரமல்லாமல் பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் காசாவுக்கு செல்ல வேண்டிய தேவை கிடையாது, அவர்கள் உலகில் எந்த பாகங்களிலும் சென்று வாழலாம் என்பதை கூறியிருந்தார். நேற்று முந்தைய தினம் ஐக்கிய அமெரிக்க குடியரசினுடைய டொனால்ட் ட்ரம்ப் அதிபர் அவர்களும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்திருந்தார்கள். அப்போது செய்தியாளர்கள் அவர்கள் அங்கு ட்ரம்பை நோக்கி வினாக்களை தொடுத்திருந்தார்கள். அவர்கள் கேட்டிருந்த கேள்விகளில் முக்கியமானது கேள்வி, நீங்கள் பலஸ்தீனத்துக்குள் ஊடுருவப் போகின்றீர்கள், காசாவில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுமாறு உலகின் எந்த பாகத்துக்கும் செல்லுமாறு கோருகின்றீர்கள், அவர்களுடைய தனிநாட்டு சுதந்திரத்தின் மீது நீங்கள் இறைமையை பாதிக்கின்ற செயற்பாடில் ஈடுபட போகின்றீர்கள் என்று ட்ரம்பிடம் வினா தொடுத்தார்கள். அப்போது ட்ரம்ப் அளித்த பதில் என்னவென்றால், உலகில் அந்த மக்கள் எங்கும் சென்றும் வாழலாம் என்பதாக கூறியதோடு மாத்திரமல்லாமல் பலஸ்தீனத்திலே உலகிலே இருக்கக்கூடிய எந்த மாந்தரும் வாழலாம் என்பதாக பதிலளித்திருந்தார். எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து காசாவை நோக்கி மக்கள் செல்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் செல்வதற்கு வழி இல்லாமல் தான் அங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கு சிதைக்கப்பட்டிருந்த இடிபாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை மீண்டும் புனரமைத்து அங்கே உரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டு மீண்டும் அந்த காசாவையும் பலஸ்தீனத்தையும் கட்டியெழுப்பிக் கொள்ள முடியும் என்பதை கூறியிருக்கின்ற ட்ரம்ப் மறைமுகமாக அல்ல, நேரடியாக அந்த மக்களை அங்கிருந்து உலகின் எந்த பாகத்திற்கும் வெளியிறங்கி செல்லலாம் என்பதாகவும் சூளுரைத்திருந்தார். எனவே ட்ரம்பின் ஊடாக, அவருடைய அரசாணையின் ஊடாக உலகின் பல நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, தொண்டு நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, தொண்டு உதவிகளை பெற்றுக் கொண்டு வரக்கூடிய பல்வேறுபட்ட நிறுவனங்கள் பாதிப்புகளை சந்தித்திருந்தாலும் கூடி, எது எவ்வாறு இருந்தாலும் ஐக்கிய அமெரிக்க மக்கள் டொனால்ட் ட்ரம்பினை தேர்வு செய்திருக்கின்றார்கள். இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகளை நிறுத்துவதனூடாக, போதைப் பொருள் கடத்துவதை நிறுத்துவதனூடாக தங்களுடைய நாட்டினுடைய இறைமையை, தங்கள் நாட்டினுடைய சுதந்திரத்தை, தங்கள் நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யலாம் என்கின்ற அடிப்படையில் தான் ஐக்கிய அமெரிக்காவை சேர்ந்த மக்கள் ட்ரம்புக்கு வாக்களித்திருந்தார்கள். நேற்றைய தினம் ஐக்கிய அமெரிக்காவிலிருந்து புறப்பட்ட விமானம் 104 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்பதாக சொல்லப்படுகின்ற அந்த மக்களை ஏற்றிக்கொண்டு இந்தியாவுக்கு நேரடியாக வந்து சேர்ந்தது. அதுபோல் அண்மையில் மெக்சிகோவுக்கு மக்கள் அனுப்பப்பட்டார்கள். ஒருவரை அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு அனுப்புகின்ற செலவு சுமார் 4 லட்சம் ரூபாய். அத்தனை செலவுகளையும் ஐக்கிய அமெரிக்காவை பொறுப்பெடுத்துக் கொள்ளப் போகின்றது. சொந்த நாட்டில் நிலப்புலன்கள் அற்று, வேலை வாய்ப்புகள் அற்று, உரிய நிம்மதியான பெருமூச்சுக்களை விட்டுக்கொள்ள முடியாமல் ஏதோ ஒரு நாட்டுக்கு செல்வோம் என்பதற்காக தாங்கள் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சேர்த்து இன்னும் ஒருவரிடம் கடன்பட்டு அல்லது வங்கிகளிடம் கடன்பட்டு இருக்கக்கூடிய நிலன்புலன்களை விற்று ஏதோ உயிர் பிழைப்பை நடத்துவோம், மடிப்பிச்சை கேட்டாவது அமெரிக்காவில் சென்று சஞ்சமடைவோம் என்று குடியேற்றவாசிகளாக சென்றவர்களுக்கு அதிபர் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற இந்த கட்டுப்பாடுகள் அவருக்கு மாத்திரமல்ல, அந்த குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தேசங்களும் இதில் பாதிப்படைய போகின்றது. உலகிலே இருக்கக்கூடிய நாடுகளை சேர்ந்த 1 கோடிக்கு மேற்பட்டவர்கள் ஐக்கிய அமெரிக்காவில் வாழ்ந்து வருகின்றார்கள். குடியேற்றவாசிகள், சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்பதாக அமெரிக்கா கருதுகிறது. இதில் 7 லட்சம் பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள். எனவே உலகில் இருக்கக்கூடிய பல நாடுகளை சேர்ந்த 1 கோடிக்கும் அதிகமான மக்கள் ஐக்கிய அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் வாழ்ந்து வருகின்றார்கள் என்பதாக அண்மைய ஆய்வில் ஊடாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அமெரிக்கா தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. போதைப் பொருளுக்கு கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட வேண்டும், சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இடைநிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் அத்தனையும் சிறப்பான கருத்தாக இருந்தாலும் கூட இந்த ஐக்கிய அமெரிக்கா சர்வதேச நாடுகளுக்கு வழங்கக்கூடிய பன்னாட்டு உதவித்தொகைகளை குறைப்பது அல்லது அவர்களை அதை கத்தரிப்பு செய்வதன் ஊடாக பெரிதும் பாதிக்கப்பட போகின்ற நாடுகளில் ஒன்றாக காணப்படக்கூடிய நாடுகள் ஒன்றல்ல இரண்டல்ல பல காணப்படுகிறது. ஆசிய நாடுகளை பொறுத்தவரையிலே குறிப்பாக இதிலும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் ஏனைய நாடுகளை பார்க்கின்ற இடத்து இன்னும் சில நாடுகள் நேரடியாக ஐக்கிய அமெரிக்காவினுடைய இந்த கட்டுப்பாடுகளினூடாக பல்வேறுபட்ட பாதிப்புகளை சந்திக்கும். எது எவ்வாறு இருந்தாலும் அண்மையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஆப்கானிஸ்தானிலே அவர்களுக்கு கூட தெரியாமல் எண்ணிலடங்காத கனிய பொருட்கள், கனிய வளங்கள், தாதுக்கள், தங்கம் ஆகியவை இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே கடந்த காலங்களிலே கத்தார் மீது உலகினுடைய சில நாடுகள், குறிப்பாக 7 நாடுகள் பல்வேறுபட்ட தடைகளை, பொருளாதார தடைகளை விதித்திருந்தன. ஆனால் கத்தார் என்ன செய்தது? மீண்டு எழும் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தியது. உலக கோப்பை கால்பந்தாட்ட போட்டியினை நடத்தியது. தங்களுடைய சொந்த காலை நிற்க துவங்கியது. எனவே ஐக்கிய அமெரிக்கா எத்தகைய கட்டுப்பாடுகளை தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கீழ் விதித்தாலும் கூட, எத்தகைய இடர்பாடுகளை உலக மாந்தர்களுக்கு கொடுப்பதாக எண்ணிக்கொண்டு அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அரசு ஆணைகளில் கட்டளைகளை பிறப்பித்தாலும் கூட, கனடாவை 51 மாகாணமாக ஆக்குவதற்கு முயற்சித்தாலும் கூட, அல்லது தொண்டு நிறுவனங்களுக்குரிய உதவிகளை அவர் நிறுத்தினாலும் கூட, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலிருந்து இன்று கிடைக்கப்படுகின்ற Braeking News ஆக அவர்கள் ஐக்கிய அமெரிக்கா விலகினாலும் கூட, படைத்தவன் இறைவன் படைத்த மாந்தரை கைவிட மாட்டான் என்கின்ற ஆணித்தரமான உறுதியான அறுதியான நம்பிக்கையோடு உலக மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றுமல்ல என்பதை கூறி இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்தூட்டங்களையும் பின்னூட்டங்களையும் அளித்தாருங்கள். பிரைட் லைட் என்பவர் immigration should respect immigration law என்பதாக எமக்கு இந்த இடத்திலே தகவல்களை வழங்கி இருக்கின்றார். உங்களுடைய கருத்துக்களுக்கு வாழ்த்துக்கள். எனவே சட்டவிரோத குடியேற்றங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உடன்பாடு கொள்கின்றோம். போதைப் பொருள் பாவனை நிறுத்தப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உடன்பட்டிருக்கின்றோம். இருப்பினும் கூட சர்வதேச தொண்டு நிறுவனங்களுக்கு பன்னாட்டு உதவிகளுக்காக வழங்கக்கூடிய தொகைகளை நிறுத்துவதனூடாக அமெரிக்கா எதை சாதித்துக் கொள்ளப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். அமெரிக்க அதிபருடைய இந்த கருத்தின் காரணமாக, அவருடைய அரசாணையின் காரணமாக அங்கு வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. சட்ட சிக்கல்களையும் அவர் எதிர்கொள்கின்றார். அவர்கள் மேன்முறையீடு செய்வார்கள் என்பதாக எதிர்கூறப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடுகள் எதிர்வினையாற்ற துவங்கி இருக்கின்றன. உலகின் பல நாடுகள் ட்ரம்பினுடைய வர்த்தக போரை வெற்றி புருவங்களை உயர்த்தி பார்த்துக் கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த ட்ரம்பினுடைய எதிர்வரக்கூடிய ஆண்டுகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போதைக்கு இவர்களுடைய Ismail Uvaizur Rahman சர்வதேச செய்திகளோடும் உடன் நாங்கள் தகவல்களை தந்து கொண்டிருப்போம். இப்போதைக்கு விடை கொள்கின்றோம். மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். மறவாமல் Ceylon24 YouTube காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களின் காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். மற்ற பிடித்திருந்தால் பகிருங்கள். லைக் பட்டனை அமர்த்துங்கள். நன்றி. உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்தி பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.